வணக்கம்மா. நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, ஒருத்தர் ரொம்ப காலமாக விடாமல் சிவனவே கும்பிட்டு வந்திருக்காருங்க. அவர் எந்த கஷ்டத்துலேயும் சிவனை மட்டும்தான் நினச்சி கும்பிட்ருக்காரு. ஆனால் அவருக்கு ரொம்ப காலமாக கஷ்டமே தீரவே இல்லைங்களாமா. அப்போ சிவன் கோயிலுக்கு வந்து அவர் அழுது கும்பிட்ருக்காரு. ஏ சாமி, உன்னையவே நம்பி நான் கும்பிட்டுட்ருக்கேனே, என் தலையில் ஏன் சாமி இந்த மாதிரி எழுதுன, எனக்கு கஷ்டமே தீர மாட்டேங்குது, நான் எவ்வளோ தான் கும்பிட்றது என்னமே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழுதுருக்காருங்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்டாருங்களாம்மா, எப்பா நீ எதுவுமே பண்ணலையா, இல்லை உன் முன்னோருங்க தான் எந்த பாவமும் பண்ணலையா, உனக்கு தெரிஞ்சு நீ எதுவும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணியிருக்கேன் சாமி, தெரிஞ்சு தெரியாமல் கூட நிறைய பண்ணியிருப்பேன், ஆனால் அதை அறிஞ்சு நான் பண்ணியிருக்க மாட்டேன், தெரியாமல் பண்ண பாவமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, நீ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாமல் பண்ணினியோ, பண்ணுனது பண்ணுனது தானே, அதுக்கு உண்டான தண்டனையை நீ அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்காருங்க. அதுக்கு நான் என்ன சாமி பண்ணுறது, என்னால் இந்த கஷ்டத்தை தாங்க முடியல சாமி, எனக்கு நீங்கள் தான் என்னை கை கொடுத்து காப்பாற்றணும்னு சொல்லி அவர் சிவன் கோயிலில் அழுதுருக்காருங்க. அப்போ இவர் சொல்லியிருக்கிறாரு, சரி நான் ஒரு மூட்டை அரிசி தரேன், அந்த அரிசியை வந்து நீ எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் உன் கஷ்டம் தீரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. நீ எவ்வளோ நாளையில் இந்த அரிசி சாப்பாடு செஞ்சு நீ சாப்பிட்டு முடிக்கிறியோ அந்த அரிசி முடியவும் உனக்கு கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காருங்க. ஆனால் அதே அரிசியை வந்து நீ வந்து தானம் பண்ணவோ இல்லை இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம், சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த அரிசி சாப்பாட்டை நீயே சாப்பிடணும். நீ தான் அந்த அரிசி சாப்பாடு அரிசி வந்து தீர்ற கண்டிஷனுக்கு நீ கொண்டு வரணும். வேறு யாருக்குமே அந்த அரிசியை வந்து நீ தான தர்மம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லியிருக்காருங்க. அப்போ இவர் என்ன நினச்சிருக்காரு, நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா, நம்ம 3 நேரம் 4 நேரம் 3 நேரம் சாப்பிட்ற இடத்துல 4 நேரம் சாப்பிட்டா கூட நமக்கு அந்த அரிசி தீர்ந்துடும், நம்ம சீக்கிரமாக அந்த கஷ்டம் வந்து நமக்கு தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி இவர் நினச்சி அந்த அரிசி இவர் சாப்பிட்டே வந்திருக்காருங்க.
இவர் இந்த அரிசி எடுத்து சாப்பிட சாப்பிட இவருக்கு அந்த சாப்பாடே குறையவே இல்லை. அரிசி குறையல, அரிசி மேலும் மேலும் பெருகிற மாதிரியே இருந்திருக்கு. அப்போ இவர் என்னடா அரிசி இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, இந்த அரிசி கம்மியாக ஆகலையே அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப மன சங்கட்டங்க. அப்போ அவர் அந்த பெரியவராக வந்தது அந்த சிவபெருமான் தான் வந்திருக்காருங்க. அவரு இன்னும் 16 வருஷத்துக்கு இவனுக்கு கஷ்டம் இருக்குது, தலையெழுத்துங்க அது. நம்ம எவ்வளோதான் சாமியை கும்பிட்டாலும் நம்ம செஞ்ச பாவமும் நமக்கு இவ்வளோ நாள் கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம கும்பிட்றதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுமே தவிர ஒரே நாளாக மாறும்னு சொல்லி நம்ம நினைக்கவே முடியாது. அப்போ இந்த அரிசியும் தீரலையே, நம்ம எப்போ தான் தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப மனசா தீரவே மாட்டேங்குது சாமி, எவ்வளோ சாப்பிட்டாலும் அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப சங்கடப்பட்டிருக்காரு. என்னைக்கு தீர்க்கிறது நம்ம இந்த அரிசியை, என்னைக்கு இந்த பெரியவரை பார்க்கறது அப்படின்னு. பெரியவரை பார்க்கையிலே பெரியவர் சொல்லியிருக்காரு, இந்த அரிசி தீரவும் நான் உன்னை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அரிசியை நம்ம 3 நேரம் 4 நேரம் பொங்கி ஒரு தடவையே சாப்பிட்டா கூட எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷத்துல நம்ம ஒரு ஆளாக இருந்தாலும் அரிசி முடிஞ்சிருங்க. ஆனால் அந்த அரிசி குறையவே இல்லை. அந்த 16 வருஷமும் இந்த அரிசி வந்திருக்கு சாப்பாட்டுக்கு. இந்த 16 வருஷம் முடிஞ்சு இந்த அரிசியும் தீர்ந்துருக்குது. அந்த பெரியவர் இவரை தேடி வந்திருக்காருங்க. வந்து இதோட உன் கஷ்டம் தீர்ந்தது, இனி நீ எதை தொட்டாலும் உனக்கு நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருங்க. இப்போ நான் எதுக்கு இந்த கதையை சிவன் கோயிலில் கேட்டு வந்து நான் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, யாருமே கஷ்டம் நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சு தெரியாமல் ஒன்று பண்ணாலும் சரி, நமக்கு பெரியவங்க பண்ணாலும் சரி, அந்த அந்த பாவத்தெல்லாம் தீர்ற வரைக்கும் நமக்கு கஷ்டம் கஷ்டம்தான். என்ன பெருசாக இல்லாமல் சின்னதானாலும் நமக்கு ஒவ்வொரு கஷ்டம் அந்த ஆண்டவன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். அதே வந்து நம்ம சரியாகவே நம்ம செஞ்சு அந்த சாமியை கும்பிட்டு வந்தோம்னா தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச பாவம் கூட கண்டிப்பாக சரி ஆயிருங்க. இது வந்து நான் பேரூர் கோயிலுக்கு போகையில் ஒரு திட்ட நானும் ஓடி ஓடி சாமி கும்பிட்றேன், இந்த மாதிரி கஷ்டமாகவே இருக்குன்னு சொன்னதுனால அவர் எனக்கு என்ன அங்கே வந்து 2-3 பெரியவங்களும் எனக்கு தெரியுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுவேன். அவங்க சொன்ன கதை தான் இது. இந்த வீடியோ நான் சொன்ன கதை பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.